காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை மறுக்கும் அரசாங்கத்தின் கொள்கையை வன்மையாக கண்டித்தும் லலித், குகன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எதிரான வழக்கு விசாரணையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச முன்னிலையாகாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. சம உரிமைகள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை காணாமலாக்க இடமளிக்கக்கூடாது என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இலங்கையில் பல குற்றவாளிகள் எவ்வித தடையுமின்றி சுதந்திரமாக நடமாடுவதாக போராட்டக்காரர்கள் விமர்சித்துள்ளனர். இதேவேளை வடக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதிக்காக போராடிய லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எதிரான வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கின் சாட்சியாளரான முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சாட்சியமளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் அவர் இந்த வழக்கில் சாட்சியமளிப்பதை தொடர்ச்சியாக தவிர்த்து வந்ததோடு தற்போது இணைய வழியாக சாட்சியமளிப்பதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியிருந்தார். இவ்வாறு நீதிமன்றை தொடர்ச்சியாக புறக்கணிப்பதற்கு எதிராகவும் அனைத்து காணாமலாக்கப்படல்களுக்கும் நீதியை வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது செம்மணியை மீண்டும் புதைக்க இடமளியோம், அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய், மேலதிக அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு, அனைத்து இன மக்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்பை வென்றெடுப்போம் உள்ளிட்ட பல கோஷங்கள் போராட்டக்காரர்களால் முன்வைக்கப்பட்டன.